ஒட்டுமொத்த தெலுங்கு திரையுலகமும் சூப்பர் ஸ்டாருடைய காலில் விழுறதா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாருக்கு கை கொடுக்கறதா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரை வந்து விஷ் பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது நாகார்ஜுனா அவர்களுடைய மகன் அகில் அக்கினேனி, அது பக்கம் இன்னொரு பக்கம் ராம் சரண் தேஜா, அது மாதிரி நடிகர் மகேஷ் பாபு அவர்கள், இந்த பக்கம் வந்தால் நடிகை நயன்தாரா, விக்னேஷ் சிவன், எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டாரை வந்து விஷ் பண்ணுறாங்க. அது அம்பானி அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் நடந்த அந்த ஒரு நிகழ்வு. அதை அவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. அதாவது சூப்பர் ஸ்டார் மேலே அந்த ஒரு அன்பு, ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எல்லா மொழி நடிகர் நடிகைகளுக்குமே இருக்கும். எல்லாருமே rajinikanth அவர்களுடைய பேரை சொன்னாலே அப்படி நிமிர்ந்து உட்காருவாங்க ஒரு செகண்ட். அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு ஆரா அப்படிங்கிறது, அது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். சமீபத்தில் கூட சிரஞ்சீவி அவர்களுடைய ஒரு பிரதர், பிக் பிரதர், ஒரு எல்டர் பிரதர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் படத்தில் கூட நடிச்சிருப்பார். அவர் ஒரு பேட்டியில் வந்து சொல்லும்போது கூட அந்த சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல்லாம் வந்து யாராலையுமே பண்ண முடியாது, ரஜினி சார் ரஜினி சார் தான், அவரை மாதிரி யாரும் அந்த ஸ்டைல்லாம் பண்ணவே முடியாது. சிவாஜி படத்தில் வரக்கூடிய அந்த காயின் ஃப்ளிப் இருக்கும், அது என்ன தான் ட்ரிக்காக இருந்தாலும், அது என்ன தான் அனிமேஷன் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாலுமே கூட, கிராஃபிக்ஸாக இருந்தாலுமே கூட, அது rajinikanth பண்ணி பார்க்கும்போது தான் ரசிக்கிற மாதிரி இருக்கும், வேறு யார் பண்ணாலும் ரசிக்கிற மாதிரி இருக்காதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். அதுமாதிரி சிரஞ்சீவி அவர்கள் சொல்லியிருக்காரு, என்னுடைய மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னுடைய ஃப்ரெண்டு ரஜினி அப்படின்னு. அமிதாப் பச்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு, என்னுடைய எல்லா என்னதான் எவ்வளவோ ஸ்டார்ஸ் இருந்தாலும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னால் ரஜினி தான் அப்படின்னு அமிதாப் பச்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்படி எவ்வளவோ பேர் சூப்பர் ஸ்டாரை போற்றி புகழாதவர்கள் யாருமே இல்லை அப்படி தான் சொல்லணும். இப்படி எல்லாருடைய மனதிலையுமே இடம் பிடிச்சிருக்காங்க ரஜினி அவர்கள். நம்ம போன வீடியோவில் கூட பார்த்துருப்போம், நடிகை ஜெனிலியா அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வந்து அம்பானி அவர்களுடைய ஃபங்க்ஷனில் சந்திச்சுட்டு இர்ரீப்ளேசபிள் அல்ட்ரா லெஜெண்ட் அப்படின்லாம் பயங்கரமாக கேப்ஷன் கொடுத்து அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுமாதிரி நடிகை அபர்ணா முரளி, பாலமுரளி அவர்கள் சூரரை போற்று படத்தில் நடித்தவங்க, அவங்க சூப்பர் ஸ்டார் பற்றி பேசினதும் நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அப்படி நிறைய நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அந்த விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நியூஸாக. அதே போல் இப்போது அம்பானி அவர்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு சூப்பர் ஸ்டார் வந்துட்டாங்க. இப்போது இந்தியன் 2 திரைப்படம் வந்து சூப்பர் ஸ்டார் பார்க்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்துட்டாங்களா இல்லையா? பார்த்துருந்தா நிச்சயமாக அது சார்ந்த ஒரு ட்வீட் வந்திருக்கும். எப்போ வேணாலும் வரலாம், இந்த வீடியோ அப்லோட் செய்யப்படக்கூடிய இந்த நேரத்தில் கூட வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து ஒரு ட்வீட் நம்ம எதிர்பார்க்குறோம் இந்தியன் 2 சம்மந்தமாக. ஏன்னா படம் ரொம்ப டிசாஸ்டர் அப்படிங்கிற ஒரு இதை நோக்கி போயிட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், அதுவும் நமக்கே சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கே இது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். ஏன்னா நம்மளுடைய ஒரு அபிமான இயக்குனர் சங்கர் அவர்கள், அவருக்கு அவருடைய ஒரு படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரும்னு சொல்லி நம்ம நினச்சிப்பா கூட பார்க்கல. நிச்சயமாக இதுக்கப்புறம் அந்த தவறுகள்லாம் திருத்திக்கிட்டு சங்கர் அவர்கள் ஒரு பக்காவாக ஒரு பவுன்ஸ் பேக் கொடுப்பாரு, கம்பேக் கொடுப்பாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது நிச்சயமாக நம்ம நடக்கும் நம்புவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டோலிவுட்டே சூப்பர் ஸ்டார் கிட்ட அப்படி ஒரு விஷ் பண்ணி சூப்பர் ஸ்டார்கிட்ட அந்த ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.